Tube Tamil வணக்கம். இலங்கையில் பிளவுபடுத்தும் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். புதிய அமைச்சர்களை நியமித்ததன் பின்னர் ஆற்றிய உரையின் போதே இவ்வாறு கருத்து வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் வடக்கிற்கும் தெற்கிற்கும் நேர்முறை அற்ற அரசியல் அமைப்பாகவும் வரையறுக்கப்படுகின்றது. அது இப்போது அந்த பிளவுபடுத்தும் அரசியல் இனி ஒருபோதும் இடம்பெறாது என்று அவர் கூறியிருக்கின்றார். இது அனைத்தும் மக்களினுடைய அபிலாசைகளின் கீழ் ஒட்டுமொத்தமாக கொண்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இதன்போது புதிய அரசாங்கம் வருவதற்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் புலம்பெயர்ந்தோருக்கும் புதிய ஊடக ஆர்வலர்களுக்கும் ஊக்கமளித்த அனைவருக்கும் நன்றியையும் ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். இவ்வாறு புதிய அமைச்சரவை இன்று நிறுவப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கை முழுவதில் ஒட்டுமொத்தமாக மக்களினுடைய வரவேற்பை ஏற்று ஒரு ஜேவிபி அரசாங்கம் ஆட்சியை அமைத்துள்ளது. உண்மையிலே மக்களினுடைய பெரும் அமோக வெற்றியை ஜனாதிபதி அவர்கள் பெற்றிருக்கிறார் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றது என்று மக்களினுடைய கருத்து அமைகின்றது. ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் பல மாகாணங்களில் ஜனாதிபதி தலைமையிலான கட்சி பல வெற்றியை கண்டிருந்தது. இது மக்களினால் வெற்றி பெற்ற ஒரு கூட்டமாகத்தான் கருதப்படுகிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக மக்களை கவர்ந்த ஜனாதிபதியாக இன்றைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளங்கிக் கொண்டிருக்கின்றார். இதே போலத்தான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற பிரதிநிதிகளாக இருக்கலாம், அவர்களும் அமோகமாக இதுவரையில் காணாத சாதனையாக மக்களினுடைய வாக்குகளாய் வெற்றி பெற்ற பலரும் இங்கே இருக்கின்றார்கள். உண்மையிலே மக்களால் போற்றப்பட்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய பிரதிநிதிகள் மக்களுக்காக என்ன செய்ய போகின்றார்கள் என்பது சற்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.